நம்முடைய பக்தி இலக்கியம் நம்ம எப்படியெல்லாம் பண்படுத்தி இருக்குன்னு சொல்றேன். ஏன் raamaayanam எழுதுனாங்க, ஏன் raamaayanam sorpolivu ஏற்பாடு பண்றாங்க, ஏன் மகாபாரதம் பேச வைக்கிறாங்கன்னா, நம்ம வாழ்க்கையில அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது நாம எப்படி நடந்துக்கணும்னு சொல்றதுதான் இந்த இதிகாசங்கள். மகாபாரதத்துல பாண்டவர்கள் வனவாசம் போறாங்க. கதை கேக்குறீங்களா? பஞ்ச பாண்டவர்கள் அஞ்சு பேரு. dharuman, பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன். அஞ்சு பேரும் கௌரவர்கள் கிட்ட சூதாட்டத்துல தோத்து வனவாசத்துல இருக்கிறாங்க, காட்டுல இருக்கிறாங்க. இப்ப அஞ்சு பேருக்கும் நல்ல தாகமா இருக்கு. எங்கேயாவது தண்ணி இருக்கான்னு போய் பார்த்து குடிக்கணும். dharuman சொன்னா நகுலனை பார்த்து, நகுலா பக்கத்துல எங்கேயாவது தண்ணி இருக்கான்னு பார்த்துட்டு வா. நகுலன் போனா அங்க ஒரு எச்சன் இருந்தா. அந்த எச்சன் சொன்னா, இங்க பாரு, இங்க தண்ணி குடிக்கணும்னா நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும், சொல்லிட்டு அப்புறமா தண்ணிய குடி. நகுலன் சொன்னா, நான் ரொம்ப தாகமா இருக்கேன், முதல்ல நான் தண்ணி குடிக்கிறேன்னு தண்ணிய குடிச்சா அந்த குளத்துல விழுந்து செத்து போனான். ஆளை காணமேன dharuman சகாதேவனை அனுப்புனான். சகாதேவன் வந்தா நகுலனை காணோமே, சரி முதல்ல தண்ணி குடிக்கலான்னு தண்ணி குடிக்க போனா எச்சன் கேட்டான், இங்க பார், நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு, இல்லைன்னா நீ தண்ணி குடிக்க முடியாது. இல்ல எனக்கு ரொம்ப தாகமா இருக்குன்னு தண்ணி குடிக்க போனா குளத்துல விழுந்து செத்து போயிட்டான். அதே மாதிரி பீமன் வந்தா அவனும் பதில் சொல்லாம தண்ணி குடிக்கிறேன்னு செத்து போனான். அடுத்து அர்ஜுனன் வந்தா அவனும் அதே மாதிரி இறந்து போனான். இப்ப dharuman மட்டும்தான் இருக்கான். dharuman நம்ம தம்பிங்க யாரையுமே காணோமேன்னு தேடிக்கிட்டு வரான். அந்த குளத்துக்கிட்ட வந்துட்டான். தம்பிங்கெல்லாம் எங்க போனாங்க, தண்ணி இருக்கே, ஏன் யாருமே வந்து சொல்லல? சரி நம்ம தண்ணி எடுத்து குடிக்கலான்னு போகும்போது எச்சன் அவன் முன்னாடி வந்து, நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னாதான் நீ தண்ணி குடிக்கலாம். இவன் ஒத்துக்கிறான். dharuman சரின்னு சொல்றான். எச்சனுடைய கேள்விகளும் தருமனுடைய பதில்களும் மகாபாரதத்துல ரொம்ப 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 முக்கியமான பகுதி. ரொம்ப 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 அவ்வளவு ஆச்சரியமான விஷயங்கள் இருக்கக்கூடிய பகுதி. இப்ப எல்லா கேள்விக்கும் dharuman பதில் சொல்லிட்டான். இப்ப எச்சன் சொல்றான், நீ தண்ணி குடிக்கலாம் குடி. dharuman குடிச்சிட்டான். இப்ப எச்சன் சொன்னா, இங்க பாரு, உன் தம்பிங்களா நான் கேள்வி கேட்பேன்னு சொன்னதை கேட்காம குளத்து தண்ணிய குடிக்க போய் செத்து போயிட்டாங்க. நீ எல்லா கேள்விக்கும் பதில் சொன்னதுனால ஒரு தம்பிய மட்டும் உயிரோட எழுப்பி தரேன், உனக்கு எந்த தம்பி வேணும்னு கேட்டான்.
வாழ்க்கையில இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் நமக்கும் வரும். நாம எப்படி நடந்துக்கிறோம் அப்படின்றத பொறுத்துதான் நம்ம வாழ்க்கை இருக்கும். இப்ப dharuman சொல்றான், யாராவது ஒரு தம்பியை தான் நீ உயிரோட கொடுப்பியா? ஆமா. அப்ப நகுலனை குடுன்னு கேக்குறான். யார கேட்டா? நகுலனை குடு. எச்சன் சிரிச்சான். டே பைத்தியக்காரா, நீ ஏன் வனவாசம் வந்திருக்க? திரும்பி போய் மறுபடி கௌரவர்கள் கூட போர் செய்ய வேண்டிய சூழல் வரலாம். பீமனை கேட்டிருந்தீன்னா பீமன் பெரிய பலசாலிடா, கௌரவர்களை ஜெயிச்சு உனக்கு அரசாட்சியை கொடுத்திருப்பான். சரி அவனை விடு. அர்ஜுனன் மிகப்பெரிய வில்லாற்றலுடைய வீரன், நீ அவனை கேட்டிருந்தீன்னா நாளைக்கு உனக்கு ஒரு போர் வரும்போது, ஆபத்து வரும்போது அர்ஜுனன் உன்னை காப்பாத்துவான். நகுலனை போய் கேட்கிற பைத்தியக்காரா? எச்சன் சிரிச்சான். இப்ப dharuman சொன்ன பதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அன்பர்களே. இந்த உலகத்துல நீதி குறைஞ்சிருச்சு, அநியாயம்தான் அதிகமா இருக்கு, அதர்மம் தான் அதிகமா இருக்கு, நேர்மையே இல்லையேன்னு நம்ம புலம்புறோமே தவிர நம்முடைய இலக்கியம் நமக்கு எப்படியெல்லாம் வாழ்க்கைய வழிகாட்டி இருக்குன்னு பாருங்க. dharuman சொன்னா எச்சன் கிட்ட, ஏண்டா உனக்கே பீமன் பலசாலின்னு தெரியும் போது எனக்கு தெரியாதா? பக்கத்திலே இருந்து பார்த்தவனாச்சேடா நானு. அர்ஜுனன் மிகப்பெரிய வில்லாற்றலில் சிறந்த வீரன் உனக்கு தெரியும் போது எனக்கு தெரியாதா? ஆனா நான் ஏன் தெரியுமா நகுலனை கேட்டேன்? எங்க அப்பாவுக்கு இரண்டு மனைவிகள், எங்க அம்மாவுக்கு குந்திக்கு நாங்க மூணு பேரு, மாத்தரிக்கு பிறந்தவங்க தான் இந்த நகுலனும் சகாதேவனும். குந்திக்கு நான் ஒரு புள்ள உயிரோட இருக்கேன், மாத்தரிக்கும் ஒரு புள்ள உயிரோட இருக்கணும்லடா, அதனால நகுலனை எழுப்பி கொடுறேன். புள்ளைய இழந்துட்டு என் சிற்றன்னை கஷ்டப்படுவாள்ல, அது நியாயமா? எங்க அம்மாக்கு ரெண்டு புள்ள இருக்கும்போது அவ புள்ள இல்லாம இருப்பாளே, அது தர்மமா? நீ நகுலனை எழுப்பி கொடு. இப்பதான் எச்சன் சொன்னா, டே என்ன மனசுடா உனக்கு, என்ன மனசு, எல்லாரையும் உயிரோட எழுப்பித்தரேன், அனைத்து தம்பிகர்களையும் எச்சன் உயிரோடு எழுப்பி கொடுத்தான் என்று மகாபாரதம் சொல்கிறது. தர்மத்தோட இருந்தான் dharuman. எல்லாத்தையும் யோசிக்கிறான் பாருங்க. எனக்கு பலசாலியான தம்பி இருக்கிறத விட, என் அம்மாவுக்கு ரெண்டு புள்ள இருக்கிறத விட, எங்க சிற்றன்னை கண்ணீர் வடிப்பாளே, அவ கண்ணீர் வடிக்க கூடாதுன்னு நினைச்சான் பாருங்க. அந்த மனசு இன்னைக்கு நமக்கு இருக்கா? இருக்கா? சொந்தக்காரங்க ஒருத்தனையும் நம்ப முடியறது இல்ல.